Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நைனா பார்ட் டூ கலெக்ஷன்ஸ். ஏற்கனவே நைனா பார்ட் ஒன் நம்ம பார்த்துருப்போம் பின்னியில். ஸோ இது வந்து நைனா கலெக்ஷன்ஸ் தான், georgette Binni part two collections. இது அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு அவங்க கொடுத்துட்டோம். இதை காமிச்சிட்டு கொடுத்துருங்க. இந்த ராமர் பச்சையில் வித் உங்களுக்கு வயலட் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வருது. ஸோ இதுதான் முந்தான. ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக இருக்குது. ஸோ ஜார்ஜெட் பின்னி அப்படின்றனால உங்களுக்கு மெட்டீரியல் ஸ்டஃப் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். கெட்டுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஈஸி டு மெயின்டைனாக இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனோ ஃபெஸ்டிவலோ தாராளமாக அந்த மாதிரி சாரீஸ் வியர் பண்ணலாம். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வருது. இதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம நைனா பார்ட் ஒன் ஜார்ஜெட் சாரியில் வந்து சிங்கிள் சைடு தான் கலர்ட் பார்டர் வந்துச்சு. இதில் ரெண்டு சைடுமே உங்களுக்கு கலர்ட் பார்டர் வருது. இந்த சாரீ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ காட்டுங்கப்பா. ஸோ இப்போ வந்து அழகான ஒரு பிங்கிஷ் லாவெண்டரில் இந்த சாரீ இருக்குது வித் க்ரீன் பார்டரில் க்ரீன் முந்தானை. இதுதான் முந்தானை. இது ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஃபேவரட் இந்த அழகான ரெட் அண்ட் க்ரீனுங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எந்த கலர் வந்து ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் முந்தானை. க்ரீனில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு ப்ளவுஸில் கைக்கும் வந்துடுது. சாரி ஃபுல்லாமே ரெட் பேக்ரவுண்டில் ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரியில் உங்களுக்கு ஜரிகை கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு ரிச் லுக் சாரீ. ஃபங்க்ஷன், எந்த ஒரு கல்யாணமாக இருந்தாலும் சரி, வளகாப்பாக இருந்தாலும் சரி, காது குத்தாக இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த மாதிரி சாரீஸ் நம்ம வியர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவு ரொம்ப கிராண்டாக இருக்குது. பட்டு தான் வியர் பண்ணணும்னு கிடையாது. பட்டு மாதிரி லுக்கில் இருக்கக்கூடிய இந்த பின்னியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனுங்க. So green and green combination. So பட்டு அப்படின்னும் போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு மொட மொடப்பான ஃபீல் இருக்கும். இந்த வெக்கையில் வந்து இந்த வெயிலில் கட்டுறது வந்து ஒரு பெரிய ஒரு டஃப் ஜாபாக இருக்குங்க. இதே இந்த மாதிரி நம்ம ஜார்ஜெட் சாரீ கட்டும் போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு கூலான ஒரு ஃபீல் இருக்கும். எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நம்ம தாராளமாக எந்த ஒரு வெதர் கண்டிஷன்லையும் நம்ம கட்டிட்டு போகலாம். ஸோ இந்த வெயிலுக்கு சொல்லவே தேவையில்ல, ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு பிளைன் க்ரீனில், சாரீ ஃபுல்லாமே கிரே பேக்ரவுண்டில் ஜரி நிறைஞ்சிருக்கு. டபுள் சைடு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ க்ரீன் முந்தான, க்ரீன் பார்டர், க்ரீன் ப்ளவுஸில் இந்த சாரீ வித் கிரே பேக்ரவுண்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்து ஒரு க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷனுங்க. இது ஒரு pale green combination with dark green border முந்தான ப்ளவுஸோட இந்த சாரீ இருக்குது. ஸோ இதோட ஓவரால் லுக் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னா, இது வந்து முந்தான, ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு மாதிரி பேல் க்ரீனில் ஜரிகை நிறைஞ்சிருக்கு பாருங்கள். டபுள் சைடு வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய பார்டர் வேணால் அதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த பேட்டர்ன் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்துருப்பீங்க. So last and final saree பார்த்துடலாம். Mustard with green combination. So yellow with green நம்ம நிறையா பார்த்துருக்கோம். மஸ்டர்ட் வித் க்ரீன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இந்த கலெக்ஷன்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்த பின்னி வெரைட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது அரைவல்ஸ் தான் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட Assalta Vaangalam Vaanga channel, kalakal collections இருக்குது, ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது அப்டேட்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.